Hi hello வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து மிகப்பெரிய மலைகளை பற்றி பார்க்கலாம். இதுல பத்தாவது இடத்துல இருக்கிறது ஜாங்சாங் சிகரம். இது ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் இருக்கு. இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு அடி உயரம். இது சிக்கிம் மாநிலத்தில் காணப்படுது. உலக அளவில் இது ஐம்பத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. ஒன்பதாவது இடத்துல இருப்பது தேரம் காங்கிரி ஒன்று. இதோட உயரம் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு மீட்டர், இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு அடி உயரம். இது லடாக்ல இருக்கு. உலக அளவுல ஐம்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. எட்டாவது இடத்துல இருப்பது சாசர் காங்கிரி மூன்று. இதோட உயரம் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர், அதாவது இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு அடி உயரம். இதுவும் லடாக்ல இருக்கு. உலக அளவுல இது ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருக்கு. ஏழாவது இடத்துல இருப்பது சசர் காங்கிரி இரண்டு. இதோட உயரம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று மீட்டர், இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடி உயரம். இதுவும் லடாக்ல இருக்கு. உலக அளவுல நாற்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கு. ஆறாவது இடத்துல இருப்பது மமோஸ்டாங் காங்கிரி. இதோட உயரம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு மீட்டர், இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடி உயரம். இதுவும் லடாக்ல இருக்கு. உலக அளவுல நாற்பத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. ஐந்தாவது இடத்துல இருப்பது சசர் காங்கிரி ஒன்று. இதோட உயரம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மீட்டர் உயரம், இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு அடி உயரம். இதுவும் லடாக்ல இருக்கு. இது உலக அளவுல முப்பத்தி ஐந்தாவது இடத்துல இருக்கு. நான்காவது இடத்துல இருப்பது சால்டோரோ காங்கிரி. இதோட உயரம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மீட்டர், இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு அடி உயரம். இதுவும் லடாக்ல இருக்கு. உலக அளவுல முப்பத்தி ஓராவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல இருப்பது கமட். இதோட உயரம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மீட்டர், இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம். இது உத்தரகண்ட்ல இருக்கு. உலக அளவுல இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இது இருக்கு. இரண்டாவது இடத்துல இருப்பது நந்தா தேவி. இதோட உயரம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு மீட்டர், இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று அடி. இதுவும் உத்தரகண்ட்ல இருக்கு. உலக அளவுல இருபத்தி மூன்றாவது இடத்துல இது இருக்கு. முதலிடத்துல இருப்பது கஞ்சன்ஜங்கா. இதோட உயரம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர், இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது அடி உயரம். இது சிக்கிம்ல இருக்கு. உலக அளவுல மூன்றாவது இடத்துல இருக்கு.